பிரியமான சகோதரனே சகோதரியே, பாரத்தை மறந்து விடு. எவ்வளோ பெரிய பாரமாக இருந்தாலும் சரி, தலை போகிற விஷயமா இருந்தாலும் சரி, உன்னுடைய சூழ்நிலைகள் சுத்தமாக மாறி உயிருக்கே ஆபத்தாய் வருகிற காரியமாக இருந்தாலும் சரி, எந்த பாரத்தையும் உங்கள் தலையில் வச்சு யோசிக்காதீங்க, கவலைப்படாதீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்கு உங்களோட தீர்க்க தரிசனமாக பேசி கொண்டிருக்கிறார். ஒன்று சாமுவேல் ஒன்று பதினெட்டு. அப்பொழுது அவள் உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடைக்க கடவது என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்கமாயிருக்கவில்லை. இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அன்னாளுடைய துக்கம், அன்னாளுடைய பாரம், அவ அந்த பாரத்தை ஆலயத்துல வச்ச பிறகு அவ ஒரு நாள் அதை சிந்திச்சு கூட பார்க்கல. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், ஒவ்வொரு காரியத்தையும் நினைச்சு நினைச்சு சிந்திச்சு சிந்திச்சு செத்தே போயிருவாங்க. நிறைய பேர் நிறைய காரியத்தை மைண்ட்ல போட்டு போட்டு பைத்தியம் ஆயிடுவாங்க. நிறைய காரியத்தை சிந்திச்சு பேசி பார்த்து அப்படியே நார்மலா இருக்க மாட்டாங்க. சாதாரண ஒரு வாழ்க்கைக்குள்ள இருக்க மாட்டாங்க. அப்நார்மலா பைத்தியம் பிடித்தது போல் மாறி விடுவார்கள். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, சகோதரிய சகோதரா, அப்படி நீ யோசித்து யோசித்து நீ வாழ்க்கையில என்னத்தை பார்த்த, அப்படி நீ யோசிச்சு யோசிச்சு அந்த சம்பவங்கள் ஒருவேளை மோசமான காரியங்கள் நல்லா மாறிச்சா, இல்லைன்னா உன் கையை விட்டு போனதுதான் உனக்கு கிடைச்சுதா? கொஞ்சம் கவனமாயிரு. இதோ பாரத்தை மறந்து விடு. உனக்கான ஒரு மகிமையான வெற்றியை, அபிஷேகத்தை, விடுதலையை உன் கையில நான் திருப்பி கொடுப்பேன். மரித்து போனது, முடிந்து போனதை நீ பாரத்தை என்கிட்ட வச்சதுனால உனக்கு நான் அதை மகிமையாய் திருப்பி கொடுப்பேன் என்று சொல்லி ஆவியானவனோடு சகோதர உன்னோடு தான் கர்த்தர் தீர்க்க தரிசனமாக பேசிக் கொண்டிருக்கிறார்.